கணவன் மனைவியாக திருமணம் முடித்த இருவருக்கிடையில் ஏற்பட்ட ஒரு சம்பவத்தை முன்வைத்து திருமண ஒப்பந்தத்தின் மூலம் நிக்காஹ் செய்வதன் மூலம் கணவன் மனைவியாக சேர்ந்த இருவர் காலப்போக்கில் மனைவிக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பின் காரணமாக கணவனை ஹுலா செய்வதாக அந்த பெண் கூறியிருக்கின்றார். இவ்வாறு கூறியதன் பிறகு அந்த பெண் தான் நினைத்தவாறு கணவனின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் வாழ்ந்து வந்த நிலையிலே கணவனுடனான சில தொடர்புகளையும் அந்த பெண் வைத்திருந்திருக்கின்றார். தாம்பத்தியம் தவிர்ந்த பிரயாணங்கள் செய்தல் போன்ற மனைவியை போன்று சில தொடர்புகளை வைத்திருக்கின்றார். இந்த நிலையிலே 10 வருடங்கள் கழிந்துவிட்டதன் பிறகு இப்போது மீண்டும் அந்த இருவரும் ஒன்று சேர விரும்புகின்றார்கள். இவர்கள் மீண்டும் திருமணம் செய்ய வேண்டுமா அல்லது எந்த வகையிலே இவர்கள் ஒன்று சேர முடியும் என்று இவர் தனது கேள்வியை முன்வைத்திருக்கின்றார். இஸ்லாம் என்பது படைத்தவன் குர்ஆனிலும் அதன் விளக்க உரையான சஹீஹான ஹதீஸிலும் தந்திருக்கின்ற சட்டங்கள் தான் இஸ்லாமிய சட்டங்கள். முஸ்லிமாக மாறுகின்ற ஒருவர் அல்லாஹ்வினதும் தூதரினதும் சட்டங்களை மதிக்க தெரிந்திருக்க வேண்டும். அவை என்ன என்பதை வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக திருமணம் செய்வது, விவாகரத்து ஏற்படுத்துவது, இவை போன்ற சட்டங்கள் மிக முக்கியமானவை. அனைவரும் அறிந்த நிலையில் நடக்க வேண்டிய சட்டங்கள் ஆகும். விரும்பிய நேரத்திலே கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ விவாகரத்து செய்கின்றேன் என கூறிவிட்டால் அது இஸ்லாமிய விவாகரத்துக்குரிய முறைகள் கிடையாது. இப்போது ஆண்கள் மனைவியை தலாக் சொல்வது போன்று பெண்களுக்கு கணவனை தலாக் சொல்வதற்கான உரிமை ஹுலு என்பது பெண்கள், அதாவது மனைவி கணவனை தலாக் சொல்லுவது, கணவனுக்கு தலாக் கொடுப்பது என்று புரியப்பட்டுள்ளது என்பதை இந்த கேள்வியிலிருந்து நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் அந்த மனைவி நான் கணவனுக்கு தலாக் ஹுலு விட்டேன் என்று கூறுவதாக கேள்வியிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் முடித்த ஆண் தனது மனைவியை தலாக் சொல்வதென்பது அதற்கு நிபந்தனைகள் இருக்கின்றன. வயிற்றிலே குழந்தை இருக்கின்ற நிலையில் அல்லது மாதவிடாய் ஏற்பட்டு தூய்மை அடைந்த நிலையில் தான் மனைவியை தலாக் சொல்ல முடியும். மாதவிடாய் காலத்திலே தலாக் சொல்லக்கூடாது என்பது ஒரு நிபந்தனை.
தலாக் சொல்லும் போது 2 சாட்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது மற்றொரு நிபந்தனை. கணவன் மனைவியாக தாம்பத்திய உறவில் ஈடுபட்டதன் பிறகு தலாக் சொல்லப்படுகின்றது என்றால் தான் கொடுத்த மகரை எடுக்க முடியாது என்பது மற்றொரு நிபந்தனை. முடியுமாக இருந்தால் இன்னும் சில சொத்துக்களை கொடுத்துத்தான் கணவன் மனைவியை தலாக் சொல்ல வேண்டும். இப்படி பல சட்டங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் மனைவிக்கு விவாக உறவிலிருந்து கணவனிடமிருந்து விடுபட வேண்டும் என்றால் ஹொலு என்ற முறைமை காணப்படுகின்றது. ஹொலு என்பது மனைவியாக இருக்கின்ற பெண் நினைத்த மாத்திரத்தில் கணவனுடைய விவாகரத்திலிருந்து நான் நீங்குகின்றேன், உன்னை தலாக் சொல்லுகின்றேன் என்று கணவனை தலாக் சொல்லுகின்ற முறைமை கிடையாது. இங்கே அப்படி புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. எனவே அந்த பெண் கணவனை ஹொலு கொடுத்து விட்டேன் என கூறியிருக்கின்றார். இது முற்றிலும் தவறானது. திருமணம் முடித்த பெண் கணவனிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால், விவாகரத்தை முறிக்க வேண்டும் என்றால், கணவன் தந்த மகரை திருப்பிக் கொடுத்து என்னை தலாக் கூறி விடுங்கள் என்று கோரிக்கை மட்டும்தான் அந்த மனைவி வைக்க முடியும். மனைவி இவ்வாறு கோரிக்கை வைத்தால் தன்னுடைய மகரை திருப்பி வாங்கிக் கொண்டு 2 சாட்சியங்களை வைத்து கணவன்தான் தலாக் சொல்ல வேண்டும். தலாக் சொல்லி வழமை போன்று முதலாவது தலாக்காக இருந்தால், இரண்டாவது தலாக்காக இருந்தால், இப்படி 2 தலாக்குகளிலும் தலாக் சொல்லப்பட்ட அந்த பெண்ணை 3 துப்புரவு காலங்கள் முடியும் வரை தனது செலவிலே உணவு உடை போன்றவை கொடுத்து தன்னிடம் வைத்திருக்க வேண்டும். 3 துப்புரவு காலம் முடிவடைந்து விட்டு முதல் 2 தலாக் தான் சொல்லப்பட்டிருந்தால் திருமணம் செய்வதன் மூலம் அந்த மனைவியை மீண்டும் மனைவியாக்கிக் கொள்ளலாம். மூன்றாவது தலாக் என்றால் அங்கே தனது செலவிலே தங்க வைப்பதோ உணவு உடை கொடுப்பதோ மீண்டும் திருப்புவதோ இவை எதுவும் ஆகுமானதல்ல. எப்படியோ இங்கு மனைவி கணவனுக்கு ஹொலோ கொடுத்ததாக கூறப்படுவது முற்றிலும் தவறானது. இஸ்லாத்திலே அது செல்லுபடியாக மாட்டாது. இப்போது அவர்கள் ஆரம்பத்திலே செய்த திருமணத்தின்படி கணவன் மனைவியாகத்தான் இருக்கின்றார். தாம்பத்தியத்தை தவிர்த்து கொண்டது, கணவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் வாழ்ந்ததெல்லாம் அந்த பெண்ணும் அந்த ஆணும் செய்த தவறுகளாகும். எப்படியோ அந்த இருவரும் இப்போது கணவன் மனைவியாக வாழ விரும்பினால் சட்டப்படி அவர்கள் கணவன் மனைவியாக இருக்கின்றார்கள். எனவே ஷரியா கண்ணோட்டத்திலே அவர்கள் கணவன் மனைவியாக மாறுவதற்கு புதிதாக எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இதன் பின்னராவது அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், விவாகரத்து என்பது கணவனின் கையில் மட்டுமே இருப்பதாகும். சாட்சியங்கள் இல்லாமல் எந்த ஒரு விவாகரத்தும் ஏற்பட மாட்டாது என்பது மற்றொரு விடயம். இப்படி அதற்கான சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. திருமணம் முடித்த பெண்ணொருவர் கணவனிடமிருந்து விடுதலை பெற விரும்பினால் மகரை திருப்பிக் கொடுத்து தலாக் சொல்லுங்கள் என்ற கோரிக்கை மட்டும்தான் வைக்க முடியும். கணவனை தலாக் சொல்லுகின்ற முறைமை என்ற ஒன்று திருமணம் முடித்த பெண்ணுக்கு இஸ்லாத்திலே எங்குமே கிடையாது. திருமண உறவிலிருந்து விடுபட விரும்பினால் அவள் விடுபடலாம். அதனை கூட கணவனிடம் கேட்டு பெற வேண்டுமே ஒழிய தானாக கணவனுக்கு விவாகரத்து கொடுப்பதென்பது அறவே கிடையாது. அது இஸ்லாத்திற்கு முரணானது என்பதை இங்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.